நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டத்தில் போய் இரணியூரில் இருக்கேன். இந்த இரணியூருக்கு ஏன் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம ஒரு சிவன் கோவில், அந்த சிவன் கோவிலோட சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலில் வந்து சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடியவர் அந்த ஆட்கொண்டநாதர். இவரோட பேர் ஆட்கொண்டநாதர். அம்மனுடைய பேர் வந்து சிவபுரந்தேவி, சிவபுரந்தேவி அம்மனோட பேர். இதுதான் கோயிலோட கோபுரத்தை பாருங்கள், ராஜகோபுரம். இப்போ தான் வந்து இந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தெப்பக்குளம் காணப்படுது. இங்கே பாருங்கள், கோயிலோட லெஃப்ட் சைடு ஒரு தெப்பக்குளமும் விநாயகர் தெப்பக்குளத்தை ஒட்டி ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அப்படியே அந்த அந்த கோயிலில் ஃபுல்லாக பார்த்தா, அந்த குளத்தில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைஞ்சு காணப்படுது. நல்லா மழை பெஞ்சுனா இப்போ தண்ணி நிறைய இருக்குது, எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போவோம். மேலே பாருங்கள், சுவாமி வந்து எப்படி இருக்கார் பாருங்கள், பிரதோஷ நாயகராக காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கார் மேலே. இப்போ இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நவதுர்க்கையும் உள்ளே இருக்காங்க, அஷ்டலட்சுமி வெளியே இருக்காங்க. இப்போ நம்ம வந்து உள்ளே போய் எடுக்க முடியாது, வெளியில் மட்டும்தான் எடுக்க போகிறாங்க. பாருங்களேன், மொத்தம் அஷ்டலட்சுமி கஜலட்சுமி மொதல் இருக்காங்க. இவங்க தான் கஜலட்சுமி. அஷ்டலட்சுமினா 8 லட்சுமி சொல்லுவாங்க. நவதுர்க்கைன்றது 9 பேர், 9 துர்க்கைகளும் உள்ளே இருக்காங்க. 8 லட்சுமி வெளி மண்டபத்தில் சிலையாக வடிக்கப்பட்டிருக்கிறாங்க. பாருங்களேன், ஒவ்வொரு லட்சுமியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக வடிக்கப்பட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கோவிலோட சிறப்பு அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலில் வந்து நகரத்தார்கள்னு சொல்லக்கூடிய நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அவங்க வந்து நிறைய கல்யாணம், 60ஆம் கல்யாணம், இந்த மணவிழா அதெல்லாம் இந்த கோயிலில் நடத்துவாங்க. அதுக்கு தனியாக ஒரு மண்டபமே வச்சுருக்கிறாங்க. இந்த கோவில் நடத்தினா சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவில் நடத்துகிறாங்க. இந்த கோவிலில் வந்து சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த கோவிலில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால தான் ஆட்கொண்டநாதர், நம்மளை ஆட்கொண்ட ஈஸ்வரன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம என்னை ஆட்கொண்டுக்கோ சிவனே நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஆட்கொண்டநாதர் வந்து எல்லா தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். இங்கே இன்னொரு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்து குபேரருக்கு ஒரு சிற்பம் இருக்குது. அந்த குபேரர் வந்து எல்லா இடத்துலையும் பார்க்குற குபேரரை விட விசித்திரமாக வித்தியாசமாக குதிரை மேலே காட்சி கொடுக்குறாரு. நம்ம உள்ளே எடுக்க அனுமதி இல்லைனால இப்போ நான் வெளியில் நின்று பேசுகிறேன். இங்கே பாருங்களே, மேலே பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த வர்ணப்பூச்சிகளை பாருங்கள், ஓவியங்கள் தலைகீழாக அந்த ஓவியங்களை வரைஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பழமையான ஓவியங்களை வந்து அப்படியே புதுப்பிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கோவிலில் வந்து சிற்பக்கலை வந்து புதஞ்சு தான் கிடக்குன்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு சிற்பங்களும் பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்குது. பெயிண்டிங் வேலைகளும் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க பெயிண்டிங்லாம். இப்போது இங்கே வந்து பாருங்களேன், இப்போ வந்து நம்ம இந்த கோவிலோட கோபுரம், ராஜகோபுரத்தோடைய அந்த சுவர்களில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிலைகள், ஒவ்வொரு வித்தியாசமான சிலை, எங்கும் பார்க்கப்படாத சிலைகள்லாம் இங்கே இருக்குது. இந்த பக்கம் வந்து பாருங்கள், இந்த பக்கம் தான். இங்கே வந்தீங்கன்னா துவார பாலகர் ரெண்டு பக்கம் இருக்கிறாங்க. அந்த பக்கம் ஒரு துவார பாலகர் இருக்கிறார், இந்த பக்கம் ஒரு துவார பாலகர் இருக்கிறாரு. இங்கே பாருங்கள், ஒரு வித்தியாசமான விநாயகர், கூத்தாடும் விநாயகர். இதெல்லாம் வந்து பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த விநாயகர் இருக்கார். துர்வாசர் முனிவருடைய சிற்பம் அங்கே இருக்குது. அக்னிமூர்த்தியோட சிற்பம் பார்த்தீங்களா, அக்னிமூர்த்திக்கு தனியாக ஒரு சிற்பம் செதுக்கியிருக்காங்க. இங்கே பாருங்கள், திருப்பதி ஏழுமலையான் திருவேங்கடமுடையான் அவரோட சிற்பத்தை பாருங்கள். ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு சிற்பங்களும் வந்து பார்க்குறதுக்கு நேர்த்தியாகவும் அழகாகவும் செதுக்கியிருக்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு தமிழரோட கட்டிடக்கலை சிறந்து விளங்கியிருக்குன்றது இதுக்கெல்லாம் சாட்சியாக இருக்குது. இங்கே மதுரு பாதியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிற்பம் வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எங்கேயுமே பார்த்தாலே பேர் தெரியாது. ஆனால் இப்போ வந்து இது கூட பேர் எழுதி போட்டிருக்காங்க. என்கரக்காளின்னு ஒரு காளி ஒரு தேவியோட சிற்பத்தை பாருங்கள். வைரவர் சிற்பம் எப்படி இருக்குது பாருங்கள், வைரவரோட சிற்பம். அதுக்கடுத்து யமதர்மராஜாவோட சிற்பத்தை பாருங்கள். எருமை தலைமையில் ஏறி எருமை மாட்டில் ஏறி வராரு. ஒவ்வொரு சிற்பமும் அதோட கைகளும் சரி, அதோடைய அந்த வடிவமைப்பும் சரி, நேச்சுரலாகவும் அழகாகவும் செதுக்கியிருக்காங்க. இந்த இதில் பாருங்களே, ஒரு வித்தியாசம் என்னன்னு பாருங்களேன். இந்த மதேரு பாதிரியார்னு சொல்லி போட்டிருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு தனங்கள் மட்டும்தான் இருக்குது. ஒரு பக்கம் ஆணாகவும் ஒரு பக்கம் பெண்ணாகவும் காட்சி கொடுக்குறாங்க. இது அர்த்தநாதீஸ்வரர் போலவும் இருக்குது. ஆனால் அதுக்கு பேர் வந்து வேறு பேர் வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கோயிலோட இதில் சுவர்லாம் பாருங்கள், இவ்வளோ அழகான சிற்பங்களை நம்ம பார்க்குறோம்னு பாருங்களேன். இதோட வேலைப்பாடுகளை பாருங்கள், எந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், நேச்சுரலாக ஒரு வேலைப்பாடை பாருங்கள். பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு நுண்ணிய ஒரு சிற்ப வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்கன்னு. அதேமாதிரி மேலே பாருங்கள், நிலை வாசலுக்கு மேலே பாருங்கள், இந்த கூரையை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. மேல் பக்கத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிலைவாசலே ரொம்ப பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதுதான் கோயில் உள்ள சாமியை நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியாது. உள்ளூரில் வந்து அழகிய கொடிமர மண்டபம் இருக்குது. இந்த கொடிமர மண்டபத்தை சுற்றி தான் அந்த நவதுர்க்கைன்னு சொல்லக்கூடிய 9 துர்க்கை ஸ்தாபிதம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கிட்டு வந்து பாலசுப்ரமணியர் முருகனுடைய சிலை, மாணிக்க வாசகர் இருக்கார். இந்திரனை பாருங்கள், யானை மேலே இருக்கிறாரு. முப்புறம் எரித்தவர்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய ரூபந்தான் இது. அவர் சிலையும் இங்கே வடிவமைச்சிருக்கிறாங்க. அதேமாதிரி இந்த பக்கம் பாருங்கள், வீரபத்திர சுவாமி, வீரபத்திரன் இருக்கார். அதேமாதிரி அங்கிட்டு பாருங்கள், ஈசானமூர்த்தி, கௌமாரி அம்மன் கூட தனியாக ஒரு சிலை வச்சுருக்காரு. அகோரமூர்த்தி இருக்கார். அகோரமூர்த்தியெல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறாரு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இது வந்து எந்த மன்னராலையும் கட்டப்படலை. இது வந்து ராமநாத சமஸ்தானத்திலேருந்து அதுக்கு பிறகு ஒரு ஒரு கையாக மாறி இப்போது நகரத்தார்கள் கையில் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்து அதில் வந்து போர்டு போட்டிருக்க இந்து சமய ஆட்சித்துறை அவங்களோட கையில் தான் இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. மேலே பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஒவ்வொரு படம் வரைஞ்சிருக்காங்க பாருங்களேன். பாருங்கள், ராமர் பட்டாபிஷேகத்தை போட்டிருக்காங்க பாருங்கள். ராமனும் சீதாவும் உட்காந்துருக்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. அதில் பாருங்கள், கிருஷ்ணனுடைய இது இருக்குது.
இங்கே பாருங்கள், பிச்சாண்டவர், சிவபெருமான் பிச்சாண்டவராக காட்சி கொடுக்குறார். அந்த பிச்சாண்டவர் ரூம்லாம் உள்ளே அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. உங்களுக்கு காமிக்க முடியல. இந்த கோவில் வந்தால் கண்டிப்பாக பாருங்கள். இது சிவபெருமான் வந்து கங்கையை வரவழைச்சிருக்கிறார். அதோட சிற்பத்தை பாருங்கள், தலையிலிருந்து கங்காதேவியை வரவழைக்கிறார். அதோடைய பெயிண்டிங் தான் இங்கே வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், மீனாட்சி முருகனை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்காருன்னு. முருகனுடைய பெயிண்டிங்கெல்லாம் ரொம்ப தத்ரூபமாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், பிரதோஷ நாயகர் இருக்கிறார். நிறைய சிற்பங்கள், பெயிண்டிங் இந்த பக்கம் இருக்குது. சிற்பங்களும் அதே மாதிரி விசித்திரமான சிற்பங்கள்லாம் பார்க்க முடியுது. ஏன் விசித்திரம்னா இங்கே வந்து பாருங்களேன் ஒரு நிமிஷம். இந்த யாழியோட இதை பாருங்கள், எங்கேயுமே நம்ம அந்த இதை பார்த்ததில்ல. அந்த ஒரு விசித்திரமான ஒரு யாழியோட சிற்பங்க பாருங்கள். ஏன் என்ன விசித்திரம்னு கேட்குறீங்களா? இங்கே பாருங்களேன், இந்த யாழி எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து யானை வந்து அந்த யாழியோட துதிக்கையை பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் அது இல்லாமல் ஒரு கேடயம் போல் அமைச்சு இதில் பாருங்கள், ஒரு சித்திரப்பூ வேலைப்பாடு மிக்க ஒரு கேடயம் போல் அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி அங்கேயும் அமைச்சிருக்கிறாங்க. இதே பாருங்கள், ஆப்போசிட் எதிர்த்தாப்புல வந்து பாருங்களேன், எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா இது விசித்திரமாக இருக்கும். இந்த யாழி வேறு மாதிரி இருக்குது. இதுக்கு தந்தங்கள் அமைக்கப்பட்டு அது சிங்கமுக யாழி, இது ஒரு யாழி. இது வந்து யானை அந்த துதிக்கை சேர்ந்துருக்கு. இதில் இந்த யானை வந்து இந்த யாழியோட துதிக்கையை பிடிச்சி இழுக்கிறது போல் வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள் உள்ளே பாருங்களேன், எப்படின்னு பார்த்தா தெரியும், நம்ம காமிக்க முடியாது. ஆனால் உள்ளே இருக்கிற அமைப்பு கட்டமைப்பு பார்த்தா ரொம்ப விசித்திரமாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. இந்த சிலைகளோட அமைப்பு ரொம்ப ஆச்சரியப்படும்படியாக இருக்குது. அங்கே இருக்க உள்ளுக்குள்ளே இருக்க நவதுர்க்கை, அந்த துர்க்கையோட அமைப்புகளே ரொம்ப பார்க்கறதுக்கு வியப்பாக இருக்குது நம்மளுக்கு. இது வந்து எப்படின்னா, அன்று வந்து நாகரிகம் பிறக்காத காலத்தில் எந்த அளவுக்கு ஒரு கலைநயத்தோடு அந்த சிலையை உருவாக்கணும், அந்த சிலையோட அங்கலட்சணங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தமிழன் எந்த அளவுக்கு கட்டிடக்கலையில் முக்கியத்துவம் கொடுத்து இந்த சிலைகளை வடிவமைச்சிருப்பான்னு பாருங்கள். அதாவது அன்றைக்கி மிஷினு எதுவுமே இல்லாத காலங்கள். இப்போ மிஷினை வச்சு நம்ம சிலைகள்லாம் வடிவமைச்சிடறாங்க. அன்றைக்கி மிஷினு ஒளியும் சுத்தியலும் அந்த சின்ன சுத்தியலை வச்சு தான் உருவாக்குவாங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஒளி பயன்படுத்துவாங்க. அப்படி பாருங்கள், இதில் பாருங்களேன், ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைப்பாட்டுக்கு இதுக்குள்ளே எவ்வளோ சின்ன ஒளியை பயன்படுத்தியிருப்பாங்கன்னு பாருங்கள். இவங்க போட்டிருக்க நெக்லஸ் கூட, அந்த மாலை கூட தனியாக பதைக்கம், அந்த இது தனியாக தெரியுது பாருங்கள். தானியலட்சுமி போட்டிருக்கிறது. ஒவ்வொரு உடைகளும் அவ்வளோ அழகாக நேர்த்தியாக செதுக்கியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு வியப்பாகவும் வித்தியாசமாகவும் விந்தையாகவும் இருக்குது. இந்த ஆத்மநாதர் கோயிலுக்கு ஆட்கொண்டநாதர் கோயிலுக்கு வாங்க. நீங்களும் வந்து கண்டிப்பாக உங்களுடைய என்ன தோஷங்கள் இருக்கோ அத்தனை தோஷங்களையும் இங்கே இந்த ஆட்கொண்டநாதர்கிட்ட நம்ம குறைகளை வச்சுட்டு போனோம்னா கண்டிப்பாக ஆட்கொண்டநாதர் வந்து நம்மளுக்கு குறைகள் தீர்த்து கொடுப்பார். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து அம்மனும் சுவாமியும் ஒரே இடத்துல நின்று தரிசனம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடத்துல தான் அற்புதமாக தான் அந்த கோயிலை கட்டிருக்காங்க. ரெண்டு ஒரே இடத்துல நின்று, இப்போ நம்ம வேறு ஒரு கோயிலில் போனோம்னா சாமி தனியாக இருப்பாங்க, அம்மன் தனியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லை, ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இங்கே பார்க்க முடியுது. அதாவது அம்மன் ஒரு நேர காட்சி கொடுக்குறாங்க, சாமியை நேர ஒரே இடத்துல நின்று தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் குபேரரை வந்து நீங்கள் வணங்கலாம். குபேரருடைய இது வந்து எங்கேயுமே இல்லாத அமைப்பில் இங்கே ஒரு குபேரர் இருக்கிறாரு. அந்த குபேரரையும் பார்த்து வணங்கிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதேமாதிரி உங்களுக்கு என்ன தோஷங்கள் இருந்தாலும் சரி, அதை வந்து இந்த ஆட்கொண்டநாதர், நம்மளை ஆட்கொண்ட இறைவன், அதனால தான் அவருக்கு ஆட்கொண்டநாதர்னு பேர் வச்சுருக்கிறாங்க. பேரே விசித்திரமாக இருக்குது. உங்கள் குறைகளெல்லாம் சொல்லி இந்த ஆட்கொண்டநாதர்கிட்ட வந்து நீங்கள் வேண்டிட்டு போங்க. கண்டிப்பாக இரணியூர் வாங்க. இது திருப்பத்தூர் வந்தீங்கன்னா திருப்பத்தூர் வந்து ரொம்ப பக்கத்தில் ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இரணியூர் இருக்குது. இரணியூர் வந்தீங்கன்னா ஒரு அழகிய ஒரு சிற்று ஊர், சின்ன கிராமம் தான். இந்த கிராமத்தில் இந்த ஆட்கொண்டநாதர் குடிகொண்டிருக்காரு. பார்க்குறதுக்கு வியப்பாக விந்தையாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வாங்க. அந்த கோயிலோட வெளிப்புறத்தை வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு அழகுமே நேச்சுரலாக பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம். இப்போ நான் வெளிப்புறம் வந்துட்டோம். வெளிப்புறம் பாருங்களேன், சுற்றுச்சுவர்கள்லாம் வந்து நம்ம பெரிய பெரிய மாட மாளிகைகள் இருக்கிறது போல் அந்த கோவிலில் அமைச்சிருக்காங்க. அங்கே பாருங்கள், மணிக்கு ஒரு பெரிய எவ்வளோ பெரிய கூண்டு அமைச்சிருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது மணிக்கூண்டுங்க. அதே மாதிரி பாருங்கள், அந்த கோவிலில் வந்து நம்ம சுற்றுப்பிரகாரத்தில் பாருங்கள், ஃபுல்லாமே வந்து கலைநயத்தோட தூண்களை அமைச்சிருக்காங்க. அதேமாதிரி 2 வாசல் அமைச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு வாசலும் அந்த பக்கம் ஒரு வாசல் இருக்குது. இந்த 60ஆம் கல்யாணம் இதெல்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, அது இந்த மண்டபத்தில் நடத்துவாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான வீடு தான் அது. அது கல்யாண மகால் போல் அமைச்சிருக்கிறாங்க. இதுதான் சுற்றுப்புறம் பாருங்கள். இப்போ சுற்றுப்புறம் பூரா கல்லால் அமைக்கப்பட்டிருக்கு பாருங்கள். சுற்றுப்புறம் பூரா கல்லால் அமைக்கப்பட்டிருக்கு. எவ்வளோ அழகாக நேர்த்தியாக இதில் இருக்க சுதை சிற்பங்கள் கூட பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம கோவிலெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு, வெளியில் வந்துட்டோம். நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதும் சரி, நீங்கள் திருப்பத்தூர் பக்கம் வந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இரணியூர் வந்து இந்த ஆட்கொண்டநாதரை வணங்கிட்டு போங்க. வாழ்வில் எல்லா சுகமும் வளமும் உங்களுக்கு அந்த ஆட்கொண்டநாதர் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிக்கிறேன்.